ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, எழுபதாவது தலைப்பு, புராணம் பல வரலாறுகளிடை தொடர்பு தொடர்ச்சி. நவீன ஆராய்ச்சிக்காரர்கள் சாஸ்திரஜர்கள் இருவருக்குமே விசித்திரமாக தோன்றினாலும் சரி, என் அபிப்பிராயம் ஒன்றை சொல்கிறேன். வால்மீகி ராமாயணத்தை அத்தாரிட்டியாக எடுத்துக்கொள்கிற அளவுக்கு ஸ்தல புராணங்களை எடுத்துக்கொள்ள முடியாது என்று பொதுவாக ஒரு அபிப்பிராயம் வந்துவிட்டாலும், வால்மீகி ராமாயணம் மற்றும் பாரதம் தற்போது ஆத்தன்டிக் அதிகாரபூர்வமானது என்று நினைக்கப்படுகிற விஷ்ணு புராணம், பாகவதம் முதலியவற்றை விடக்கூட ஸ்தல புராணங்கள்தான் நிஜத்தை சொல்வதில் பெரிய அத்தாரிட்டி என்று நான் இம்மாதிரி அநேக திருஷ்டாந்தங்களிலிருந்து முடிவுக்கு வந்திருக்கிறேன். முதலில் தஞ்சாவூர் ஜில்லாவில் கும்பகோணத்திலும் மாயவரம் தாலுகாவுக்குள்ளே திருவழுந்தூரை சுற்றியுள்ள ஏழெட்டு ஸ்தலங்களிலும் புராணத்து டீட்டெயில்ஸ் விவரங்கள் டேலியாவதை ஒன்றுக்கொன்று பொருந்துவதை சொன்னேன். அப்புறம் ராமநாதபுரம், தஞ்சாவூர் இரண்டு ஜில்லாக்களில் உள்ள மூன்று க்ஷேத்திரங்கள் அதன் சமாச்சாரங்கள் ஒத்து வருவதாகச் சொன்னேன். இப்போது இன்னும் பெரியதாக ஆல் இண்டியா ஸ்கேலில் ஒன்று சொல்கிறேன். காவேரி புராணத்தில் இரண்டு விதமான பாடங்கள் உண்டு. அதிலே ஒன்று ஸ்ரீரங்கத்தில் உள்ள காவேரி துறையான அம்மா மண்டபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. துலா மாசம் எனப்படும் ஐப்பசியில் காவேரி ஸ்நானம் மகா விசேஷமாகும் என்று இதில் சொல்லி இருக்கிறது. இதிலே முக்கியமான கதாபாத்திரம் தர்மவர்மா என்ற சோழராஜா. இவன் நிசுலபுரியிலிருந்து கொண்டு ஆட்சி செய்தான் என்று சொல்லியிருக்கிறது. நிசுலம், நிசோளம், சோளம், சோழி என்ற சமஸ்கிருத வார்த்தைகளுக்கு உடம்போடு போட்டுக்கொள்கிற உரை மாதிரியான உடுப்பு என்று அர்த்தம். உறையூர் எனப்படுவதே சமஸ்கிருதத்தில் நிசுலபுரி என்பதாக இருக்கிறது. இதை தலைநகரமாக கொண்ட ராஜ்யத்துக்கும் சோழ தேசம் சோழ தேசம் என்றே பெயராக இருக்கிறது. சோழப்பயிருக்கு என்ன விசேஷம்? சோழக்கொண்டை என்று நன்றாக உரை தைத்து போட்டுக்கொண்ட மாதிரி இந்த தானியம் ஒன்றுதான் தானிய மணிகளை சுற்றி சோழி போட்டுக்கொண்டு வளர்கிறது. சோழி போட்டு கொண்டிருக்கிற தானியம் சோளம். இந்த மொழி ஆராய்ச்சி இருக்கட்டும். காவேரி புராணத்தில் இன்னொரு பாடத்தில் மாயவரத்தில் இருக்கப்பட்ட காவேரி துறையான துலா கட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. இப்போது அதை லாகடம் லாகடம் என்று ஜனங்கள் சொல்கிறார்கள். இது துலாக்கட்டம் என்பதன் திரிபுதான்.
துலா ஸ்நானத்துக்கு வரும் யாத்ரிகளுக்கு வசதியாக கட்டப்பட்ட படித்துறைதான் துலாக்கட்டம், அதாவது லாகடம். மாயவரத்திலும் இன்னும் ஆறேழு காவேரிக்கரை க்ஷேத்திரங்களிலும் துலாக்கட்டங்கள் இருக்கின்றன. இவை அத்தனையும் அச்சடித்ததைப் போல் ஒரே பிளானில் கட்டப்பட்டிருக்கின்றன. துலாஸ்நான மகிமையை சொல்கிற இடத்தில் காவேரி புராணத்தில் ஒரு பாடத்தின்படி ஸ்ரீரங்கத்துக்கும் தர்மவர்மாவுக்கும் முக்கியத்துவம் தந்திருக்கிறதென்றால், இன்னொரு பாடத்தில் மாயவரத்துக்கும் அங்கே துலாஸ்நானம் செய்து மோட்சமடைந்த ஒரு பிராமண தம்பதிக்கும் முக்கியத்துவம் தந்திருக்கிறது. நாதசர்மா என்று அந்த பிராமணனுக்கு பேர். அவருடைய பத்னி அனவத்யை. விதிவத்தாக துலா மாசம் தினந்தோறும் இவர்கள் மாயவரத்தில் காவேரி ஸ்நானம் செய்தே மோட்சமடைந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறது. இவர்கள் பல இடங்களுக்கு க்ஷேத்ராடனம் பண்ணினதாகச் சொல்லும் இடத்தில் கேதாரத்துக்கு போனார்கள், காசிக்கு போனார்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.